இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவருடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், பரிசுத்தவான்களில் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசுவாலே பிடிக்கப்பட்ட அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய கிருபையை கொடுத்திருக்கிறார். அது என்ன கிருபை என்றால், ரட்சிப்பின் சுவிசேஷத்தை தேவனை அறியாத ஜனங்களிடத்திலே அறிவிப்பதற்காக ஆண்டவர் இத்தனை பெரிய கிருபையை எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவாலே பிடிக்கப்பட்டவர்கள் அல்லது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், ரட்சிப்பின் வழியிலே நின்று கொண்டிருக்கிறவர்கள், ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே அறிந்து கொள்ளுகிறோம். இன்றைய திருச்சபை நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த கிருபையை போக்கடித்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், அவரை குறித்து அறிவிப்பது கர்த்தருடைய சபையின் மேல் அல்லது கர்த்தருடைய ஜனங்கள் மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. இன்றைக்கு நாம் அவ்விதமான ஒரு அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறோமா? ஆண்டவர் அதற்காகவே நம்மை அழைத்து பரிசுத்தப்படுத்தி தம்முடைய கிருபையினாலே நம்மை பலமாய் நிரப்பி இருக்கிறார். நான் வாழுகின்ற இடத்திலே, நான் கர்த்தரை ஆராதிக்கின்ற இடத்திலே கர்த்தருக்கேற்ற கிருபையை வெளிப்படுத்துகிற ஒரு நபராய் காணப்பட வேண்டுமே ஒழிய கிருபையை விட்டு விலகுகிற ஒரு நபராக நாம் இருக்கக்கூடாது என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நாம் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்திக்கு சாட்சியாக அதை அறிவிப்பதில் தீவிரமுடையவர்களாக காணப்படுவோம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நான் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தால் நிரப்பப்பட்டிருக்கிறேனா, அல்லது நான் கர்த்தருடைய நாமத்தை அறிவிப்பதற்கு பதிலாக, கர்த்தருடைய கிருபையை அறிவிப்பதற்கு பதிலாக நான் நற்சாட்சியற்ற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஆவியானவரால் நிரப்பப்பட்ட அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை போல நாம் சுவிசேஷத்தை அறிவிப்போம். அது நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபை என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளினாலே உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.